Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி அக்டோபர் பதிமூன்றாம் தேதி காலை நிலவரப்படி இன்று தங்கம் விலை மீண்டும் அதிகரிக்குமா இல்லை விலை குறைய ஏதேனும் வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ சனிக்கிழமை இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் அஹ், இரண்டு முறை விலை அதிகரித்து பதினொன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் ஒரு சவரன் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி காலையில் பார்த்திங்க அப்படின்னா மீண்டும் தங்கத்தோட விலை சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட மதிப்பில் பெருசாக மாற்றம் இல்லாமல் எண்பத்தெட்டு புள்ளி எழுபத்தஞ்சு பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. இருந்தாலும் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை அதிகரித்து காணப்படுவதால் இன்னைக்கு மீண்டும் தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஒரு நூறுரூபா வரைக்குமே விலை அதிகரிப்பதற்பா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. இன்னுமே டைம் இருக்குது, அதில் இன்னும் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போதைய நிலவரப்படி ஒரு நூறுரூபா வரைக்கும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ வெ வெள்ளியோட விலை கேட்டிங்கன்னா வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. ஸோ சனிக்கிழமை இரண்டு முறை விலை அதிகரித்து நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி மீண்டும் சர்வதேச அளவில் வெள்ளியோட விலை அதிகரித்து காணப்படுவதால் இன்றைக்கி மீண்டும் வெள்ளி விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபா வரைக்கும் வெள்ளியோட விலை அதிகரிக்கலாம் அப்படின்னா ஒரு அஹ், நாலு ரூபா அஞ்சு ரூபா வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து வெள்ளியிலையுமே இருக்குது. ஸோ இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு பெருசாக மாற்றம் எதுவும் இல்லாமல் தான் வந்து இருந்துகிட்டு இருக்குது. சப்போர்ட் லெவல் வந்து இல்லை. அஹ் சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரித்து அஹ், காணப்படுவதால் இன்றைக்கி இரண்டுமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. தங்கம் கூடிய விரைவில் பன்னெண்டாயிரத்தையும் கிராஸ் பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லப்படுது. ஸோ இது எங்கே போய் ஸ்டாப் ஆகும் அப்படின்னு தெரில. ஸோ இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே டைம் இருக்குது, நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.